இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய சமுதாயத்தில் நடந்த ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம் பற்றி சைவத்தையும் வைணவத்தையும் பெண்குலத்தையும் இழிவாக மலிவாக பேசியவர்களுக்கெல்லாம் நல்லுணர்வை தர வேண்டும். ஆட்சியாளர்களெல்லாம் அறம் சார்ந்த நடவடிக்கைகளிலே செயலாற்றுவதற்கான ஆற்றலை பேரருள் அருள வேண்டும் என்று அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவிலிலே நாம் ஒரு கூட்டு வழிபாட்டு பிரார்த்தனை செய்திருந்தோம். இதே மாதிரி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களிலும் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அனைத்து இறை அடியார்களும் இந்த பிரார்த்தனையை மேற்கொள்ள வேண்டும் என்று நாம் வேண்டுகோள் வைத்து பதிவிட்டிருந்தோம். அந்த பதிவை கண்ணுற்று விட்டு ஏராளமான பல ஆயிரக்கணக்கான அன்பர்கள் நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம் என்று பதிவிட்டிருந்தார்கள், நமக்கு தெரிவித்திருந்தார்கள். தற்பொழுது இதற்கு காரணமானவர்கள் பதவி இழக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அது பற்றி ஒரு அன்பர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது பற்றி தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அடியவர்களினுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு சிவன் தண்டித்து விட்டாரா? இது சிவனினுடைய திருவிளையாடல் மூலமாக நிகழ்ந்திருக்கக்கூடிய நிகழ்வா என்று கேட்டிருக்கிறார்கள். நாம் இந்த சமுதாயத்திலே ஒரு நல்ல பாதையை தோற்றுவிப்பதற்கான சூழல் உருவாக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டோம். இந்த சமுதாயத்திலே பல நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இது நம்மால் தான், நம்முடைய பிரார்த்தனையின் மூலமாகத்தான் நிகழ்ந்திருக்கிறது, அதை ஈசன் செய்திருக்கிறார் என்று அடியவர்கள் இதிலே பெருமைப்பட்டு கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இறை சக்தி சமுதாயத்திலே தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு தொடர்ந்து செயலாற்றும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் எண்ணங்கள் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தை, இந்த உலகத்தை எண்ணங்கள் தான் தீர்மானிக்கிறது. எண்ணங்களிலேதான் இறைவன் வாழுகிறான். உங்களுடைய உள்ளங்களிலேதான் இறைவன் வாழுகிறான். உங்களுடைய உள்ளங்களிலே பிறக்கின்ற எண்ணங்கள் அது இந்த பிரபஞ்சத்தில் பதிவு செய்யப்பட்டு பரவுகிற பொழுது, அது வலிமை பெறுகிற பொழுது அந்த எண்ணங்கள் செயலாக்கத்திற்கு வருகிறது. இந்த பிரபஞ்ச பேராற்றல் அதை செயல்படுத்துகிறது. உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வல்லற் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே என்று நம்முடைய ஞானிகள் தீர்க்கமாக தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் எத்தகைய எண்ணங்களை பதியச் செய்கிறீர்களோ, இந்த பிரபஞ்சத்தில் பரவச் செய்கிறீர்களோ, அந்த எண்ணங்கள் செயலாக்கம் பெறுகிறது. இதை இந்த உலகத்தில் பல நிகழ்வுகளின் மூலமாக நாம் நிதர்சனமாக உணர்ந்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் ஒரு காலத்தில் நம்முடைய பாரத தேசம் உட்பட உலகம் முழுவதும் மன்னராட்சிகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த மன்னர்கள் எல்லாம் அளவில்லாத அதிகாரம் பெற்றவர்களாக இருந்தார்கள். அவர்கள் வைத்ததுதான் சட்டம், அவர்கள் இடுவதுதான் ஆணை. மன்னனுடைய சட்டத்திற்கு புறம்பாக, மன்னனினுடைய ஆணைக்கு எதிராக எவரும் இந்த மண்ணில் செயல்பட முடியாத நிலைமை ஒரு காலத்திலே இருந்தது. மன்னனுக்கு எதிராக விரல் நீட்டினால் விரல் துண்டிக்கப்படும், தலை தூக்கினால் தலை துண்டிக்கப்படும். இப்படி அளவற்ற அதிகாரமும் ஆட்சி ஆளுமையும் பெற்ற மன்னர்களினுடைய ஆட்சிதான் இந்த உலகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பல கொடுங்கோல் மன்னர்கள் மக்களை எல்லாம் கொடுமைப்படுத்தி தங்களுடைய சுகபோகங்களுக்காக வாழக்கூடிய நிலைமைகளும் இந்த மண்ணிலே ஏற்பட்டது. அப்போது மக்கள் எல்லாம் நினைத்தார்கள். அப்பொழுது மக்களினுடைய எண்ணங்களிலே எல்லாம் இந்த கொடுங்கோன்மை மன்னர்களினுடைய ஆட்சிகள் எல்லாம் அழிந்து நாம் விரும்புகிறபடி நாம் எண்ணுகிறபடி வாழக்கூடிய ஒரு ஆட்சி நமக்கு ஏற்படாதா என்று ஏங்கினார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி மலர வேண்டும் என்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களினுடைய மனங்களிலே எண்ணங்கள் உதயமானது. அந்த எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்திலே பதிவு செய்யப்பட்டது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மனங்களிலே அந்த எண்ணங்கள் வலுப்பெறுகிற பொழுது இந்த உலகத்தில் மன்னர்களினுடைய ஆட்சியெல்லாம் மறைந்து போய் இன்றைக்கு மக்களாட்சி தத்துவம் அது செயலாக்கத்திற்கு வந்திருக்கிறது. இதை யார் செய்தார்கள், எப்படி நிகழ்ந்தது என்பதை பல வரலாற்று சான்றுகளின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இவை நிலை பெறுவதற்கு, இதை செயலாக்கம் பெறுவதற்கு மக்கள் மனங்களிலே அந்த எண்ணங்கள் வலுப்பெற்று இந்த பிரபஞ்சத்திலே நிலை கொண்டு பிரபஞ்சம் முழுவதும் பரவி அது அந்த எண்ண சக்தி வலிமை பெற்ற பொழுது இந்த பிரபஞ்ச பேராற்றல் அதை நிறைவேற்றி வைத்திருக்கிறது என்பதுதான் இறை ரகசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த மனித சமுதாயத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே விஷயம், இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது. நீங்கள் எத்தகைய வாழ்க்கையை வாழுகிறவர்களாக இருந்தாலும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு விடைபெறப் போகிறீர்கள் என்பது சத்தியமான உண்மை. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் பிறப்பிற்கும் இறப்பிற்குமான இந்த வாழ்க்கையில் நீங்கள் தர்மத்தோடு வாழ்ந்தால் அந்த தர்மத்திற்கான புண்ணிய பலனை நீங்கள் பெறுவீர்கள். அதர்மத்தோடு வாழ்ந்தால் அதற்கான பாப பலனையும் அடைந்தே தீருவீர்கள். இந்த புண்ணியத்திற்கான பாபத்திற்கான பலன்கள் எப்பொழுது உங்களுக்கு நிறைவேற்றி வைக்கப்படுகிறது என்பது உங்களால் அறியப்படாத ரகசியமாக இருந்தாலும் இதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய தர்மத்தினுடைய நியதியாகவும் தர்மத்தினுடைய சட்டமாகவும் இருக்கிறது, இறைவனினுடைய நியதியாக இருக்கிறது. இதை எல்லா மனிதர்களும் புரிந்து கொள்ளுகிற பொழுது நீங்கள் ஞானமடைந்தவர்களாக மலர்கிறீர்கள்.
இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய நாம் எல்லோரும் மரணத்திற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணமாக இருக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத பேருண்மை. எனவே மனித வாழ்க்கையில் நாம் நம்முடைய பிறப்பிற்கும் இறப்பிற்குமான இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் சக மனிதர்களோடு எப்படி அன்பும் கருணையுமாக இணக்கமாக வாழ்வது என்பதை உணர்ந்து கொண்டு தெரிந்து கொண்டு அதை செயலாக்கம் செய்வதுதான் மனித குலத்தினுடைய அறிவார்ந்த செயலாக இருக்க முடியும். அந்த பாதையை நோக்கி பயணிப்பதற்கு இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் முயற்சிக்க வேண்டும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் இந்த உலகத்தில் வலுப்பெற்று இந்த பிரபஞ்சத்தில் பதிவு செய்யப்பட்டு அது செயலாக்கம் பெறுவதற்கான முயற்சியைத்தான் நாம் தொடர்ந்து முயன்று கொண்டிருக்கிறோம். தற்பொழுது ஏராளமான மனிதர்கள், லட்சோப லட்ச மனிதர்கள் இந்த எண்ணங்களிலே தங்களையும் இணைத்து கொண்டு இந்த உலகத்தில் வன்முறையற்ற, தீவிரவாதங்களற்ற, போர்களற்ற உலகம் உருவாக வேண்டும் என்பதற்காக அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய மனித மனங்கள் இன்றைக்கு கோடான கோடி பேர் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த எண்ணங்கள் வலுப்பெறுகிற பொழுது, இந்த எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தில் நிலை பெறுகிற பொழுது, இந்த எண்ணங்கள் இந்த உலகத்தில் உறுதி பெறுகிற பொழுது, உங்களுடைய உள்ளங்களில் வாழுகிற ஈசன், உங்கள் எண்ணங்களில் வாழுகிற ஈசன், பிரபஞ்ச பேராற்றல் இந்த உலகத்தில் அதை நிதர்சனப்படுத்தும் என்பது சத்தியமான உண்மையாகும். அந்த சத்தியம் வெல்லுகிற பொழுது இந்த பூ உலகம் சொர்க்கமாக மலரும். அந்த சொர்க்கமான உலகத்தில் நீங்கள் எல்லோரும் தெய்வங்களாக, தேவர்களாக, தெய்வங்களாக, இறைவனாக வாழ்வதற்கான வாய்ப்பை பெறுவீர்கள். அந்த உயர்ந்த பாதையை நோக்கி பயணிப்பதற்கு நீங்கள் முயன்றுங்கள், அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். அதுவே மனித பிறப்பின் பேருண்மையாக இருக்கும். அந்த பேருண்மையை அடைவதற்கு, உங்களுடைய இறை வாழ்வை நிறைவு செய்வதற்கு அனைவரும் அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். அதற்கான வைராக்கியத்தை, வலிமையை பிரபஞ்ச பேராற்றல் அனைவருக்கும் அருட்கருணையாக பொழியட்டும். பரிபூரண நல்லாசிகள்.